Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், இன்றைய கேள்வி என்னன்னா, சஷ்டி விரதம் காலம் காலமாக கடைபிடிக்கிறோம், இருந்தாலும் சஷ்டி விரதம் முறையாக கடைபிடிக்க வேண்டிய முறைகளை பத்தி சொல்லுங்க சார்.
சஷ்டி விரதம்ன்றது அற்புதமான பலன்கள் தரக்கூடிய ஒரு விரதம்மா. நான் கேட்ட உடனே எனக்கு பலன் தரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சஷ்டி விரதம் தான். அப்படி உலகத்தில் ஒரு வழிபாடு இருக்குன்னா முருகப்பெருமான் வழிபாடு. அப்போ அந்த சஷ்டி விரதம் நீங்கள் வந்து சரியான முறையில் இருந்துட்டால் உடனடியான பலன்.
ம்
அது என்ன செய்யணும்னா மிக அருமையான முறையில் விரதம் இருக்கிறாங்க. தன்னை வருத்தி கொண்டு விரதம் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. என்ன செய்கிறாங்கன்னா ஒன்றும் சாப்பிடாமலேயும் முழுமையாக விரதம் இருக்காங்க. அது ஒரு முறை அப்படி இருக்கலாம்.
சரி.
அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு விரதத்தை தொடங்கணும்.
ம் ம்
ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விட்டு நாள் முழுவதும் பட்டினி இருக்கலாம்.
சரி,
ஒரு மிளகு தான் சாப்பிடணும், நாள் முழுவதும் பட்டினி இருக்கலாம்.
சாப்பிடணும்.
ஒன்று சாப்பிடாமலே இருக்காங்க.
ம் ம்
ஏதாவது நீங்கள் சாப்பிடணும், ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அற்புதமான பலன் தருகிறது.
ம்
சில பேர் என்ன கேட்டீங்கன்னா கொஞ்சம் இதை என்ன வேற என்ன சாப்பிட்லாங்க நாங்கள் அப்படின்னா, அந்த விரதத்தில் நீங்கள் பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
அதில் எந்த மாறுபாடும் இல்லை.
இல்லை. ம்
வயதானவங்க, முதியவர்கள், இவங்க என்ன பண்ணலாம், நாங்கள் எப்படி சார் இருக்கிறது, எங்களுக்கு அப்படி சாப்பிடாம இருக்க முடியாதே அப்படின்னா, அவர்கள் ஒருவேளை உணவு எடுத்துக்கிட்டு மீதி வேளைகளில் பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாம்.
சரி. ம் ம் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படி இருந்து விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. அந்த ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அன்றைக்கு சாயந்தரம் சஷ்டி அன்னைக்கு மாலை நேரத்தில் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் முருகப்பெருமான் வழிபாடு செய்து விட்டு வரணும்.
ம்
அது அவசியம் செய்யணும். செய்து விட்டுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம்.
சரி.
ஸோ இதுதான் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறை. அந்த விரதம் இருந்தால் நீங்கள் கேட்ட பலன் கண்முன்னே நடக்கும், அது பார்க்கலாம்.
நீண்ட நாள் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் பிரகாஷ்ன்னுட்டு.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்கு.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பையன் பேர் வந்து சரண்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
28/3/1090, 1990.
ம் ம் Okay, 28/3/1990.
Ah,
Okay, time of birth சொல்லுங்க, பிறந்த நேரம்.
8:30 AM.
8:30 AM.
ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா சார்?
ஆ, ராசி வந்து மேச ராசி, நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம், லக்னம் வந்து மேச லக்னம்.
ம் ஓகே. ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார்.
ஐயா வணக்கம்.
ஓ, வணக்கங்க.
உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டு அக்டோபருக்கு பிறகு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். சரிங்களா?
ஆ
திருமணம் அப்பொழுதுதான் கூடி வரும் அவருக்கு. அவர் ஜாதகத்தில் ரொம்ப கடுமையான தடைகள் இருக்குது.
ஆ,
அவருக்கு வந்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க ஐயா? நீங்கள்
நாங்கள் வந்து ஒசூர்.
ஓசூரில் இருக்கீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று தீபம் போட்டுக்கிட்டே வர சொல்லுங்க அவரை. அவர் தொடர்ச்சியாக தீபம் போட்டுக்கிட்டு வரட்டும்.
ஆ.
அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், நல்ல முறையில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ,
வணக்கம்மா, உங்க பேரு?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் சுந்தரி.
சரிம்மா, பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையனுக்காக கேட்குறேங்க. ஆ சரி. பையன் பேர் ரஞ்சித் குமார்.
ம்
அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, மகர லக்னம்.
சரி அம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா, பிறந்த தேதி மாதம் இருக்கு.
24/3/92.
24/3/92. பிறந்த நேரம் சொல்லுங்க.
92. அதிகாலை 3:20.
3:20. இப்போ சொல்லுங்கம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ராசி அனுச, விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், மகர லக்னம்.
ம் என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
பையனுக்கு திருமணத்துக்காக கேட்குறேங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
திருமணத்திற்காகவும் பதவி உயர்வு, ப்ரொமோஷனுக்காகவும்.
ப்ரொமோஷனுக்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாமா?
ஆ ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் களத்திர தோஷங்கிறது கடுமையாக இருக்குமா? அதாவது சுக்கிர பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கார். ஒரு கடுமையான தோஷம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? சதயம் நட்சத்திரத்தில் இப்படி சுக்கிர பகவான் இருக்காருன்னா இவங்க மனதார முருகப்பெருமானை நினைத்து வழிபடணும். முருகனுடைய உருவத்தை நினைப்பதை விட அந்த பாம்பும் மயிலும் இருக்கக்கூடிய ஒரு வடிவத்தை மனசுல தியானம் பண்ணணும். பாம்பு இருக்கும், பாம்பு அப்படி படுத்து படம் எடுக்கிற மாதிரி ஒரு உருவத்தையும் மயில் இருக்கக்கூடிய உருவத்தையும் மனதில் தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது மனதில் நினைத்து வழிபடுகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடை விலகும். அப்படி எந்த ஸ்தலத்தில் மயில் இருக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுகிற போதும் இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடை விலகும். நல்ல முறையில் இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருங்க. இது திருமண தடை நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். ஆகவே நான் சொன்ன வழிபாட்டு முறையை பின்பற்றி பார்த்தால் கைமேல் பலன் கிடைக்கும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம், ஈரோட்லேருந்து அழைக்கிறேங்க மேடம்.
ஓகே சார், கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தாங்க மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் சார்.
27/6/96.
27/6/96. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தருணீஸ்வர்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
12:59 PM.
12:59 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள்.
ஆமாங்க. துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், கன்னி லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
Madam marriage.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
உங்களுடைய பேர் என்ன சொன்னீங்க?
Taruneeswar.
பகுனீஸ்வரா?
Tarun, Tarun, THARUN.
Tharuneeswar.
Tharuneeswar.
சரி, மகிழ்ச்சி. அதாவது உங்களுடைய லக்னம் வந்து கன்னியா லக்னமாக வருது. உங்களுடைய ஜாதகத்தில் என்னன்னா 7ஆம் இடத்துல சனியும் கேதுவும் சேர்ந்துருக்குங்க.
ஆமாங்க.
உங்க குடும்பத்தில் ஒரு தோஷம் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
சரி.
குடும்பத்தில் தோஷம் இருக்கிறது. இந்த சனி கேதுவுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னாலே கடுமையான தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை என்ன தோஷம் தெரிஞ்சு நிவர்த்தி பண்ணணும். இந்த ஒரு நிமிடத்தில் அதுக்கு அப்படி பதில் சொல்லிட முடியாது. இப்படி தோஷம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு நான் உங்களுடைய நவாம்சத்தை நான் முழுமையாக பார்க்கணும், உங்கள் திரேகானத்தை எடுத்து நான் செக் பண்ணணும். அப்படிலாம் முழுமையாக பார்த்து தான் அந்த தோஷம் எப்படி இருக்கிறது, அதை நிவர்த்தி செய்ய முடியுமா, எப்படி நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஒரு முறை எங்களை நேரில் சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் சுமதி மேட்டுப்பாளையம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் தம்பிக்காக கேட்குறேன் மேடம்.
தம்பியோட பேர் என்னம்மா?
விஸ்வநாதன்.
பிறந்த தேதி சொல்லுங்க, மாதம் வருடம் சொல்லுங்க.
மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம்.
சரிம்மா, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க முதல்ல.
2/5/1973.
25/73.
19
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
11:45 AM.
11:45 AM. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்க.
மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம்.
ம், சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
மேடம், அவருக்கு திருமணம் எப்போ நடக்கும்? அப்புறம் உடல்நிலை சரியில்லை. அது ஏழரை சனி வரும்போது அவருக்கு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க திருமணமா, அதனால அவர்கிட்ட கேட்கலான்ட்டு.
சரிம்மா, அந்த அமைப்பு இப்போ இருக்கான்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆ
அம்மா, இங்கே நிகழ்ச்சியில் வந்து திருமணம் எப்பொழுது நடைபெறும் அப்படின்னு என்னுடைய அன்பு நேயர்கள் கேட்கிற போது அந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்கிறேன்னா, திருமணத்தை கால்குலேட் பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்குமா.
ஆ ஆ.
அதில் ஒவ்வொரு முறையில் நான் ஒரு சுருக்கமான ஒரு முறையை வச்சுக்கிட்டு தான் பார்க்குறேன். அந்த முறைப்படி இவர்களுக்கு திருமணம் ஆயிடுமா அப்படின்னு ஒரு முறைப்படி நான் பார்க்கிறேன். ஆனால் மிக தாமதமாக திருமண தடைகள் இருக்கக்கூடியவர்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு நிமிடத்தில் அதுக்குரிய தீர்வு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 1973 ஆண்டு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அவருக்கு 52 வயதாகுது. அப்போ இவங்களுக்கு என்ன திருமண தடை, அதுக்குரிய காரணம் என்னென்னு ஆராய்ச்சி பண்ணணுமே. பொத்தாம் பொதுவாக ஒரு வரியிலே பதில் சொல்லி ஜோதிடத்தை கேலிக்குரியதாக நம்ம ஆக்கிவிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால இந்த மாதிரி மிகப்பெரிய தடைகள் இருக்கிற போது நீங்கள் லைவ்ல இப்படி ஒரு கேள்வி கேட்பதை விட நேரடியாக ஜோதிடரை சந்தித்தால் தான் உங்களுக்கு பலன் தெரியுமா. வாழ்க்கை.
சார், தொடர்ச்சியாக இதை பற்றி நான் கேட்டுகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். பண வரவு சார், பண வரவுக்கு நிறைய நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கிற மாதிரி பண வரவு நிறைய அதிகரிக்கணும் பணம் வந்து செழிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பணவரவிற்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படுதுமா. அதில் வந்து தாந்திரிக பரிகாரங்களும் நிறைய இருக்குது.
இருக்கு.
வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரங்களும் உண்டு.
ம்.
உதாரணமாக ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மூன்றையும் எடுத்து என்ன செய்யணும்னா ஒரு மஞ்சள் துணியில் கட்டணும்.
சரி சரி சார்.
கட்டி நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு 6 முகன் அந்த ஷட்கோலம் இருக்குது பார்த்தீங்களா, ஓம் சரவணபவ அப்படின்னு போடக்கூடிய அந்த கோலத்தை போட்டுக்கிட்டு அது மேலே இந்த இது வைக்கணும்.
பவ. ஆமாம்.
மஞ்சள் துணியில் கட்டி இது வைக்கணும்.
சரி.
பக்கத்தில் ஒரு விளக்கேற்றி வைத்துக் கொள்ளணும். பௌர்ணமிகளில் அந்த ஓம் ஸ்கந்தாய நமகன்னு சொல்லி அந்த முடிச்சு இருக்கு பாருங்க, அந்த பொருளை கட்டி வச்சிருக்கோம், ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதற்கு அட்சதைகளை போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணணும் பௌர்ணமி தினத்தில்.
ஆமாம் ஆமாம். சரி சரி
அப்படி நம்ம செய்துக்கிட்டு வருகிற போது நல்ல பண வரவு வர துவங்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பௌர்ணமி இது செய்தால் கூட போதும்.
சரி.
ஆனால் பண வரவு பௌர்ணமிக்கு பௌர்ணமி உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும்.
இருக்கும். ம்.
ஆறுமுகனை வழிபட அனுதினமும் ஏறுமுகம்.
ஏறுமுகம்.
அதனால் அப்படி நீங்கள் வந்து வழிபட வழிபட நல்ல பலன் தெரியும்.
நிச்சயமா. மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கள் பவானிலேருந்து பேசுகிறோங்க.
உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து? சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்குறேங்க.
கணவரோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
சிம்ம ராசிங்க, மகர லக்னம், பிறந்த தேதி 15/12/1965ங்க.
அம்மா பிறந்த தேதி சொல்லுங்க. 15/12/65.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
10:33 AMங்க.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்கம்மா.
இப்போ சிம்ம ராசிங்க, மகர லக்னம், உத்தர நட்சத்திரங்க.
சரி, கணவருடைய பேர் என்னம்மா?
இப்போ பேர் மயில்சாமிங்க.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ரொம்ப வேலைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஒரே சிரம் கடனாக இருக்குது.
சரி
வேலைக்கு சரியாக போக மாட்டேங்கிறாரு. 10 நாள் போனால் 10 நாள் வீட்டில் இருந்துக்கிறாருங்க.
சரிம்மா. சரி, தொடர்ந்து பேசலாமா?
அதைத்தான் கேட்கலான்ட்டு.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்க ஐயா. சார் வணக்கம் சார்.
அவங்க கணவருக்கு வயதாகிட்டே போகுது இல்லைம்மா. இன்னும் சின்ன வயதில் இருக்கிற மாதிரி அவர் வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னீங்கன்னா அவரால் முடியுமா?
ஆமாங்க,
சரிங்களா? உடம்புல அசதி இருக்குது, நிறைய கஷ்டப்படுறாருமா அவர்.
முடியாதுங்க. சரிங்க.
அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு நான் வழிமுறை சொல்கிறேன், அந்த பரிகாரத்தை போய் செய்ய சொல்லுங்கள், வேலை கிடைக்கும். ஆனால் சில ஆண்டுகள் வேலை பார்ப்பாருமா, அப்புறம் அவருக்கு ஓய்வு தேவைப்படுதுமா. அவருடைய ஜாதகப்படி சனிக்கிழமை வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கால பைரவர் இருக்கார் பாருங்க, கால பைரவருக்கு அர்ச்சனை செய்யணுமா. இவர் பேரில் சனிக்கிழமைகளில் கால பைரவருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். விரைவில் ஒரு வேலைக்கு அவர் போக ஆரம்பிச்சிருவார், தடை நீங்கிருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ராஜகுமாரி.
எந்த ஊர்லேருந்துமா?
ஹலோ, விருதாச்சலங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ராஜேஷு.
ம்.
18/10/94.
18.
10/94.
சரி, பிறந்த நேரம்?
3:25 செவ்வாய்க்கிழமை.
ஒரு நிமிஷம். 3:25 காலையிலையா இல்லை மதியமாமா?
சாயந்தரம். சாயந்தரம்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரேவதி நட்சத்திரம்.
ம்.
மீன ராசி.
லக்னம்?
கும்பலக்கணம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
திருமணத்தை தான், திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுதுங்க மேடம்.
சரி, திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
சார் சரிங்க சார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து ஒரு பௌர்ணமி திதியில பிறந்தவர், ரேவதி நட்சத்திரம்.
ம் ம்
சரி, இவருக்கு என்ன ஒரு கும்ப லக்கணத்தில் இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் வக்கரமா இருக்குமா.
ம்.
சனி பகவான் வக்கரமா இருக்காரு, புதன் பகவான் வக்கரமா இருக்காரு, சுக்கிர கிரகம் வக்கரமாக இருக்கு. ஆகவே இவருக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். வக்கர கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய ஜாதகம் இது அப்படிங்கிறதுனால திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த வரனுக்கு வக்கர கிரகங்கள் இருக்கிறதா என்னங்கிறத நம்ம பார்க்கணும், பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். இப்போ சுக்கிரன் வக்கரம் அப்படின்னு இவருக்கு ஒரு கடுமையாக இருக்கிறதுனால பத்திரகாளி வழிபாடு செய்யலாமா? பத்திரகாளி வழிபாடு செய்து வந்து தோஷம் நீங்குகிற போது இவருக்கு அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பத்திரகாளி கோயிலுக்கு சென்று அவளுக்கு அர்ச்சனை செய்து வரணுமா, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். வாழ்த்துக்கள். திருமண பொருத்தத்தை மிக முக்கியமாக பார்க்கணும். நான் திருமண பொருத்தத்துடைய அவசியம் பற்றி இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வெறும் நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு பஞ்சநாதன் சொல்றார் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, நட்சத்திர பொருத்தத்தை முழுமையாக பார்க்கணும். அதற்கு நான் 30% மதிப்பெண் தருகிறேன். அதுபோக கட்ட பொருத்தம் அது மிக முக்கியம், அதற்கு 40% மதிப்பெண் கொடுக்கிறோம் நாங்கள். அது போக நம்முடைய ஜாதகப்படி நவாம்சத்தை பார்க்கணும், தசாசந்தியை பார்க்கணும், பாபசாந்தியை பார்க்கணும். இப்படி முழுமையாக பார்த்து தான் ஜாதக பொருத்தத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தால்தான் இவருக்கும் நல்லது. சரிங்களா? ஸோ ஜாதக பொருத்தத்தை நட்சத்திர பொருத்தம் அடிப்படையில் ஆரம்பித்து எல்லா பொருத்தமும் பார்க்கணும். அப்படி பார்த்து திருமணம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும்.
சார், ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ஆயுள் கண்டம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆயுள் கண்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு உயிரை காக்கக்கூடிய கோவில்கள் பற்றி எங்களுக்காக சொல்லுங்க சார்.
மிக முக்கியமான கேள்விம்மா. ஒருத்தருக்கு ஆயுள் கண்டம் அப்படின்னு உங்கள் ஜோதிடர்கள் சொல்லிடுறாங்க, ஜாதகத்தில் பிரச்சனை தெரியுது, இல்லை நோய் வாய்ப்பட்டு மிக முக்கியமான ஒரு ஆபத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, தெய்வம் காப்பாற்றணுமே கடவுளே அப்படிங்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய 4 கோயில்கள் உண்டு, மிக முக்கியமான கோயில்கள். அதில் ஒன்று வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தன் கோயில், அந்த கோயில் சென்று வழிபாடு செய்யணும்.
ம்
இரண்டாவது திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பன் கோயில், ஐயாரப்பன் அறம் வளர்த்த நாயகி, அங்கே அந்த கோயிலில் போய் வழிபாடு செய்யலாம்.
சரி. ம்
மூன்றாவது கோவை கோயில் பாளையத்தில் இருக்கக்கூடிய காலகாலேஸ்வரர் கோயில், அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணினாலும் ஆயுள் பிரச்சனைகள் தீரும்.
சரி.
நான்காவது மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமியம்மன் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர்.
ம்
அவர் அந்த அமிர்தகடேஸ்வரர் திருக்கடையூர் சென்று வழிபாடு செய்தாலும் ஆயுள் பிரச்சனைகள் முழுமையாக விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம்.
நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கோவில்கள் அருகாமையில் இருக்கக்கூடியவங்க எந்த கோவில் இருக்கோ அங்கே சென்று வழிபாடும் செய்யலாம் இல்லையா சார்?
நிச்சயமா.
ஓகே சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
பாஸ்கர் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
26/06/1983 madam.
26
06
6 okay
1983.
83. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம் madam. 6 o'clock madam. AM AM AM.
காலையிலையா மாலையிலையா? AM 6 money AM. Okay. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி வந்து தனுசு, லக்னம் வந்து மிதுன லக்னம், பூராட நட்சத்திரம்.
ம் சரி. நட்சத்திரம் சரி. எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
சென்னை மேடம்.
உங்களுடைய கேள்வி என்ன சார்?
மேடம், எனக்கு 2012 கல்யாணம் ஆச்சு.
சரி.
13லேருந்து எனக்கு கடன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஊரை விட்டே வர வேண்டிய சூழல் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அதான் இப்பயும் கடன் பிரச்சனை ஆமாம் இருக்குது.
கடன் தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.
நண்பருக்கு வணக்கம். உங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு, 7ஆம் இடத்துல கேதுன்னு இருக்கு.
ஓகே, வணக்கம் சார். ம்.
அப்படி ஒரு அமைப்பு இருந்துருச்சு வச்சுக்கோங்களேன். சொந்த ஊரில் நம்ம வாழ்ந்தோம்னா முன்னுக்கு வர முடியாது, பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு ஊரை விட்டுட்டு வெளியிடங்களுக்கு வருகிறோமோ, வெளி மாநிலம் வெளிநாடு அப்படின்னு போகிற போது மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடையலாம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கு முயற்சி பண்ணுவதற்கு ஏற்ற நேரம் உங்களுக்கு. ஸோ ஒரு வெளி மாநிலத்தில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அடியோடு விலகும். இல்லை அடுத்த நாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய வாழ்க்கை வளர்ச்சியை நீங்கள் காண்பீங்க, கண்டு என்னிடம் சொல்வீர்கள். ஆகவே உங்களுக்கு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. ஊரை விட்டு வெளியே வந்தது நன்மையாக அமைகிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
கே தெய்வமணி, ஆடுதுறை.
எந்த ஊர்ல இருந்துமா? ஓகே. யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காகம்மா.
பையனோட பேர் சொல்லுங்கம்மா. பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
குருபிரகாஷ், மீனராசி, ரேவதி நட்சத்திரம்.
சரி அம்மா, பிறந்த தேதி சொல்லுங்க.
22 9 22/5/298.
22 9 22 5
98.
98. பிறந்த நேரம் தெரியுமா?
10:30, நைட்டு 10:30.
10:30 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்கம்மா.
மீனராசி, ரேவதி நட்சத்திரம்.
லக்னம்?
லக்னம் தெரியல.
சரி, உங்க கேள்வி என்னம்மா?
பையனுக்கு திருமணம் செய்யணும்.
சரி
எப்படி வேலையில் ஐடி கம்பெனியில் வேலை இருக்காப்புல, எப்படி இருப்பாப்புலன்னு தெரியணும்.
சரி சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
கல்யாணம் பார்க்க.
ம் ம்
அம்மா வணக்கம்மா. உங்களோட அன்பு மகனுடைய ஜாதகத்தில் லக்னம் தெரியல. நீங்கள் தனுசு லக்னத்தில் அவர் பிறந்திருக்கிறார். தனுர் லக்னத்தில் மீன ராசியில் அவர் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு நீங்கள் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதற்கு முன்பாக உங்கள் மகன்கிட்ட நீங்கள் பார்க்கலாம், வரன் பார்க்கலாமான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா அவருடைய ஜாதகப்படி அவர் விருப்பப்படி திருமணம் செய்வார்னு இருக்கு. அதனால அவருடைய விருப்பம் தெரியாமல் நீங்களே திருமணத்திற்கு ஒரு வரன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய விருப்பம் தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க, நல்லபடியாக இருக்கும். வேலையை பற்றி கேட்டீங்க, வேலை மாற்றம் வெகு விரைவில் ஏற்பட இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், பொதுவாக நம்ம நிகழ்ச்சியில் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கான முழுமையான தீர்வு நம்ம நிகழ்ச்சி மூலியமாக கொடுக்க முடியுமானா நிச்சயமா இல்லை.
குறிப்பாக வந்து நீங்கள் திருமணத்திற்கு சொல்லிட்டு இருந்தீங்க, நிறைய பொருத்தம் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதற்கான நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆராய்ச்சி எந்த அளவில் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க சார்.
அதாவதுமா, இப்போ கேள்வி கேட்குறவங்களுக்கு உதவ வேண்டும்ங்கிற அடிப்படையில் அவங்க ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, என்ன பிரச்சனையை சொல்கிறாங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குறோம்.
ம் ம்
அந்த தீர்வு கொடுக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் கால்குலேஷன்ஸ் மெத்தட் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு. ம்
அப்போ இப்போ உதாரணமாக திருமணத்தை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா அந்த திருமணத்தை பற்றி கணக்கிடுவதற்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறை வரைக்கும் நம்ம போக முடியும். சில சமயம் அந்த முறையிலும் தப்பித்து வேறு முறைகள் மூலம் அந்த திருமண நேரத்தை நம்ம கணிக்க வேண்டியிருக்கும்.
சரி,
அதற்கு இந்த நேரம் பத்தாது. நம்ம இவ்வளவு நேயர்களுக்கு பதில் சொல்கிறோம், அரை நிமிடத்தில் ஒருத்தருக்கு பதில் சொல்வதெல்லாம் இயலாத காரியம்.
கண்டிப்பாக. ம்
அப்போ என்ன செய்யணும்னா அவர்கள் நேரடியாக எங்களை சந்திக்கணும். இந்த நேரத்தில் திருமணம் நடக்கணும்னு சொல்லியிருக்கோம், அந்த நேரத்தில் நடக்காமல் போகுதுன்னா சிக்கல்கள் இருக்குன்னு அர்த்தம். அவங்க நேரடியாக எங்களை சந்திக்கிற போது அவங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடுவதற்கு வழிமுறைகளை நம்ம சொல்ல முடியுமா?
சரி.
அதே மாதிரி வக்கர கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒருவர் நேயர் கேள்வி கேட்டார்.
ம்
அந்த வக்கர கிரகங்கள் இருப்பதற்கு திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய முறையே வேற, சரிங்களா?
ம் ம்
அதனால நேயர்கள் அதுக்கு நேரடியாக சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகள் தீர்வதற்கு வழிகாட்டுவதற்கு நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
மிக்க நன்றி சார். நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.